ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த செவ்வாழை பழத்தோட நன்மைகள் என்னன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாழைப்பழங்கள்லே மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா இந்த செவ்வாழை பழத்தை சொல்லலாங்க. மற்ற வாழைப்பழங்களையும் விடையும் இதில் அதிகமான சத்துக்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உயிர்ச்சத்து, சுண்ணாம்பு சத்து, இரும்புச்சத்து, நார்ச்சத்து, அப்புறம் பீட்டா கரோட்டின்னு உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான எண்ணற்ற சத்துக்கள் வந்து இதில் இருக்குதுங்க. இந்த செவ்வாழை பழம்னு எடுத்துக்கிட்டாலே இப்போ பார்த்தீங்கன்னா இது சத்து நிறைந்த பழம் அப்படின்னு தான் வந்து எல்லாருக்குமே தெரியும். மாலைக்கண் நோய் முதல் மலட்டுத்தன்மை வரை அனைத்து பிரச்சனைகளையும் வந்து குணமாக்கக்கூடியது இந்த செவ்வாழை பழங்க. தினமும் வந்து நீங்கள் இந்த செவ்வாழை பழம் சாப்பிட்டு வரும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, குணமாகக்கூடிய நோய்கள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். ரத்த அளவை வந்து அதிகரிக்கக்கூடிய தன்மை இந்த செவ்வாழை பழத்தில் நிறையவே இருக்குதுங்க. இதில் ரத்த அளவு, அதாவது ஹீமோகுளோபினை அதிகரிக்க தேவையான அயன், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் வைட்டமின்கள் நிறையவே இருக்குது. ரத்த சோகையினால் பாதிக்கப்பட்டவங்க டெய்லியும் வந்து ரெண்டு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரத்தத்தில் சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய ரத்தம் வந்து உருவாகும். நெஞ்செரிச்சலை வந்து குணமாக்கக்கூடிய தன்மை இந்த செவ்வாழைப்பழத்தில் இருக்குங்க. இதை தொடர்ந்து ஒரு மாதம் நீங்கள் சாப்பிட்டு வந்தாலே போதும், நெஞ்செரிச்சல் வந்து குணமாயிரும். அப்புறம் வந்து நரம்பு தளர்ச்சி வந்து குணமாக்கக்கூடிய தன்மை இந்த செவ்வாழைப்பழத்துக்கு இருக்குதுங்க. நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடலில் ஒட்டுமொத்த பலமுமே பலமுமே இல்லாமல் போயிடும். ஒட்டுமொத்த உடலுமே வந்து பாதிக்கப்படுங்க. இந்த நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஆண்மை குறைபாடு ஏற்படும். நரம்பு தளர்ச்சியாக பாதிக்கப்பட்டவங்க டெய்லியும் வந்து ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி டெய்லியும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் வந்து நீங்கள் சாப்பிட்டு வரும்போது நரம்பு வந்து நல்லா பலம் பெறும். அதோட ஆண்மை சக்தியும் பெருகுங்க. செவ்வாழையை வந்து குழந்தை பேறு பெறும் பழம் அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. திருமண தம்பதியினர்களுக்கு இந்த செவ்வாழை பழம் அருமையான மருந்து. குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க அந்த செவ்வாழையோட அந்த அந்த பழத்தோட தேன் கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. அதாவது ஆண்மை சக்தி வந்து அதிகரிக்கும். உங்களுக்கு விந்தணுக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் வந்து கூட்டி கொடுக்கும். விந்து நீர்த்து போவதை தடுக்கும். விந்தி வந்து கெட்டிப்படும். அதே மாதிரி வந்து உடல் உறவில் ஈடுபடுறதுக்கு தேவையான, தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு தேவையான அனைத்து பலனையும் தரும். அதை நீண்ட நேரம் ஈடுபடுறதுக்கு தேவையான அனைத்து பலனையும் தரக்கூடியதான் இந்த செவ்வாழை. அதனால தான் வந்து இது குழந்தை பேர் தரக்கூடிய மருந்து அப்படின்னு கூட வந்து சொல்கிறாங்க. கண் பார்வையினால் அப்புறம் வந்து கண் பார்வையினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு செவ்வாழை ஒரு சிறந்த மருந்துங்க. அதுலேயும் வந்து மாலைக்கண் நோயை வந்து குணமாக்கக்கூடியது இந்த செவ்வாழை. டெய்லியும் வந்து ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா பார்வை வந்து தெளிவாகும். மாலைக்கண் நோயால் பாதிக்கப்பட்டவங்க டெய்லியும் நைட்டு ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் சாப்பிட்டு வரும்போது மாலைக்கண் நோய் முற்றிலும் சரியாகுங்க. சருமம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியது. சொறி சிரங்கு, தோல் வெடிப்புக்கு நல்ல ஒரு நிவாரணம் கொடுக்கக்கூடியது இந்த செவ்வாழை பழம். எலும்புகளின் ஆரோக்கியத்துக்கு மிகவும் இன்றியமையாதது இந்த செவ்வாழை பழங்க. செவ்வாழையில் கால்சியம் சத்து நிறையவே இருக்குது.
இது பார்த்திங்கன்னா இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால வளரும் குழந்தைகள் முதல் வயதான பெரியவங்கள் வரை அனைவரும் வந்து இதை சாப்பிடலாம். எலும்புகளின் வளர்ச்சிக்கு இது வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கக்கூடியது இந்த செவ்வாழைப்பழங்க. மிகவும் இன்றியமையாதது. டெய்லியும் செவ்வாழைப்பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா எலும்புகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். கணினியில் வந்து நிறைய நேரம் வந்து உட்கார்ந்து வேலை செய்கிறவங்க முதுகு வலியால் வந்து கஷ்டப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்க பார்த்திங்கன்னா டெய்லியும் ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா முதுகு வலி வந்து சரியாயிடும். மலச்சிக்கலை வந்து போக்கக்கூடியது இந்த செவ்வாழைப்பழங்க. நார்ச்சத்து அதிகம் கொண்டது செவ்வாழை. செரிமான மண்டலத்தில் உள்ள பிரச்சனைகளை நீக்கி மலச்சிக்கலை வந்து தடுக்கக்கூடிய தன்மை அந்த செவ்வாழை பழத்துக்கு நிறையவே இருக்குங்க. செவ்வாழையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். இது உடல் சூடு, நாள்பட்ட மலச்சிக்கல், முறையற்ற குடல் இறக்கம் போன்ற பிரச்சனைகள்னால ஃபைல்ஸ் வந்து ஏற்படும். அதாவது மலச்சிக்கல் பிரச்சனை வந்து ஏற்படும், அந்த ஃபைல்ஸ் ஏற்படும். இந்த பிரச்சனை உள்ளவங்க கோடை காலத்தில் வந்து அதிகமாக வந்து கஷ்டப்படுவாங்க. இதனை தடுக்கக்கூடியது தடுக்கக்கூடியதுக்கு இந்த டெய்லியும் வந்து ஒரு செவ்வாழைப்பழம் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த ஃபைல்ஸான ஃபைல்ஸ்னால் உண்டாகக்கூடிய அந்த வலி, ரொம்ப வேதனை இருக்கும் இல்லையா, அந்த வேதனை வந்து உங்களுக்கு குறையுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அல்சரை வந்து குணமாக்கக்கூடிய தன்மை இந்த செவ்வாழைக்கு நிறையவே இருக்குது. வயிற்றில் உள்ள அசிடிட்டி குறைந்து வயிற்றில் உள்ள அந்த எரிச்சல் வந்து தடுக்கக்கூடிய தன்மை இந்த செவ்வாழைக்கு நிறையவே இருக்குதுங்க. இரைப்பையில் உள்ள செல்களின் வளர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லைங்க, நல்ல பாதுகாப்பையும் கொடுக்கும். டெய்லி செவ்வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அல்சர் வந்து குணமாகக்கூடிய தன்மை இந்த செவ்வாழைப்பழத்தில் நிறையவே இருக்குங்க. செவ்வாழையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மருத்துவத்தன்மைகள் இருக்குது. இருந்தாலும் கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.